என் இயேசு கைவிட மாட்டா, என்னை விட்டு விலக மாட்டா. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை. ஓ, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணான சிந்தனை இல்லை. கரம் பிடித்து நடத்துபவர் நீர் அல்லவோ, பெயர் சொல்லி அழைத்தவர் நீர் அல்லவோ.
கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே இந்திய கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு 7/8/2024 மதியம் சரியா 2:30 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைய தினத்திலும் பரிசுத்த ஆவியானவர் என்னை தெளிவாக வழிநடத்தினபடியே இன்றைய தினத்தில் நான் அதாவது தேவநல்லூர் கிராம நிர்வாக அலுவலர் அவர்களை சந்தித்து இந்த ட்ரஸ்ட்டு சம்பந்தப்பட்ட இந்த நிலத்தினுடைய பட்டா சம்பந்தப்பட்ட அந்த மூல பத்திரங்களை, அந்த மூல பத்திரங்களின் ஜெராக்ஸுகளை கிராம நிர்வாக அலுவலரிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக காலையில் ஆயத்தப்பட்டேன். அந்த மூல பத்திரங்கள் 1 2 3 4 4 மூலப்பத்திரங்கள். அதாவது ஒன்று நான் இந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்தது, அதுக்கப்புறம் நான் இன்னொருத்தங்கக்கிட்ட இருந்து வாங்கின அந்த டாக்குமெண்ட்டு, அதுக்கப்புறம் அவங்க இன்னொருத்தங்கக்கிட்ட இருந்து வாங்கின டாக்குமெண்ட்டு, அப்புறம் அவங்க இன்னொருத்தங்கிட்ட அதுக்கு முன்னால் வாங்கின டாக்குமெண்ட். சரிங்களா? இதில் உள்ள ஜெராக்ஸ் எல்லாம் கிருபையினால் கர்த்தர் எனக்கு கிடைக்க செய்தார். இந்த இடத்த வாங்கும்போதே அவங்கக்கிட்ட வாங்குறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார், ஞானத்தை தந்தார். சரிங்களா? ஆகவே அவைகளுடைய ஜெராக்ஸ் எடுக்க போனேன். களக்காட்டில் போய் ஜெராக்ஸ் எடுத்து தடையாக தான் இருந்தது. ஏன்னா போகிற இடத்துல களக்காட்டுக்கு போகிறேன், கரண்ட் இல்லை, ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு கரண்ட் இல்லை. அப்புறம் போனேன், எங்கேயாவது இன்வெர்ட்டர் இருக்க கடையிலையாவது பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன், அலைஞ்சேன். ஆனால் ஒரு கடைக்கு நான் போகும்போது கரண்ட் வந்துட்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தரோட கிருபை, சரிங்களா? அதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்தேன், 67 ரூபா, சரிங்களா? எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து அப்புறம் ஏற்கனவே அந்த கிராம நிர்வாக அலுவலரிடத்தில் நான் ஆன்லைனில் அப்ளிகேஷன் கொடுத்து அதற்கான அந்த காப்பியை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. இது கூட நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி விவோட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. அதன்படி நான் அந்த விவோட்டை கொண்டு அதை கொடுத்தேன். விவோ அதை வாங்க மாட்டேன்ட்டார். இது இல்லை எனக்கு வேண்டாம், இது எனக்கு ஏற்கனவே மொபைலில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சுக்கிடுங்க அப்படின்ட்டார். சரிங்களா? வேண்டாம் அப்படின்ட்டார். எனக்கு மொபைலில் வந்துச்சு, அதனால் இதை நீங்கள் வச்சுக்கிடுங்க அப்படின்ட்டார். சரிங்களா? அதை நான் வச்சுருக்கேன் ஏற்கனவே அந்த ஒரிஜினல். ஆகவே அது கூட இந்த ஜெராக்ஸ் எல்லாத்தையும் இணைச்சி நூல் போட்டு தச்சு ரெடி பண்ணி அவர்கிட்ட கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து கையெழுத்து போட்டு பக்காவாக எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு விஓ பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்த போது பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார். விவோட்டை கொண்டு கொடுக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம், ஏற்கனவே அவர்கிட்ட கொடுத்ததானே அவர் வாங்க வேண்டிய இந்த அப்ளிகேஷனையும் உங்கள் கையில் இருந்து வாங்கலை, சரியா? அதனால் நீ அவர்கிட்ட கொண்டு கொடுக்க வேண்டாம், இதை கொண்டு நீ டைரெக்டாக அந்த தாசில்தார்கிட்ட கொண்டு கொடு. இப்படி விவோட்ட நான் கொடுத்தேன், 2 தடவை 3 தடவை நான் மனு இது பண்ணி கொடுத்துருக்கேன் அப்ளிகேஷன். ஆனால் நான் கொடுக்கும்போதெல்லாம் இதை அவர் வாங்க மாட்டார், இது எனக்கு மொபைல் ஃபோனில் ஏற்கனவே வந்துட்டு இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்றவார். ஆகவே அவர் வாங்க மாட்டார், அதனால் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு கொடு அப்படின்ட்டு ஆண்டவர் என்கிட்ட பேசினார். ஆகவே காலையில் எழும்பி நேரே பைக்கில் போயிட்டேன். பைக்கில் போய் அங்கே போய் குறிப்பிட்ட அந்த துணை தாசில்தார் பட்டா சம்மந்தப்பட்ட அவங்கள போய் பார்த்தேன். அவங்க அன்றைக்கி முகாமுக்கு போயிட்டாங்க அப்படின்னாங்க அந்த மேடம். ஆகவே அந்த இருந்த ஸ்டாஃப்கிட்ட கொடுத்தேன், நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துருவீங்களா? கொடுத்துட்றேன், நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அங்கே சாயங்காலம் தான் வருவாங்க, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி டேபிளில் கொண்டு வச்சுட்டாங்க மேலே. சரிங்களா? சரி, அது போக வேண்டிய இடத்துக்கு போயிடுச்சு. இது அதை அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும், சரி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருந்துன்னா அவங்களே அதை இது பண்ணி விட்டுருவாங்க. வேணா இன்னொரு நாள் போய் நான் அவங்கள பார்த்து சொல்ல வேண்டியிருக்கும், அப்படி நான் கொடுத்தேன் மேடம் அப்படின்னு சொல்லி விவரங்களை சொல்ல வேண்டியிருக்கும். சரிங்களா? அந்த வேலையை முடிச்சிட்டேன். அன்பாங்களே, அதை அங்கே கொண்டு கொடுத்துட்டு அப்புறம் திரும்ப களக்காட்டுக்கு போய் உயர்திரு சார் பதிவாளர் அவங்கள பார்த்தேன், இது பதிவு பண்ணுறதுக்கு என்னன்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட உட்காந்து பேசினாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளெல்லாம் சொன்னாங்க. சரிங்களா?
நீங்கள் எப்படி நிறைய இதெல்லாம் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் நம்பரை மட்டும் நீங்கள் போட்டால் போதும். சப்ளிமெண்ட்டு அது இது அதெல்லாம் நீங்கள் போடவே வேண்டாம், அதை ஒன்றும் நீங்கள் போட வேண்டாம் அப்படின்ட்டாரு. அந்த ஒரிஜினலை நீங்கள் கொடுக்கும்போது அதுக்குள்ளே அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், உள்ளே வந்துடும். அமெண்ட்மெண்ட்டு சப்ளிமெண்ட்டு எல்லாமே அதுக்குள்ளே உள்ளே வந்துடும். இது வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் நீங்கள் போட வேண்டியதில்லை, இதெல்லாம் எடுத்து விட்ருங்க. அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு நம்பர் 5/2018 புக் 4 அதை மட்டும் நீங்கள் இது பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் அந்த 2013 பண்ணது இந்த இடம் இருக்குதுல்ல, அதெல்லாம் நீங்கள் இதில் சேர்க்காதீங்க, அதை நீங்கள் எடுத்து விட்ருங்க. அதை நீங்கள் சேர்க்கும்போது அப்புறம் அந்த இடத்துக்குள்ள மதிப்பு அந்த இதெல்லாம் அதெல்லாம் போட்டு இது பண்ண வேண்டியது வரும். அப்புறம் அதுக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியது வரும். அப்புறம் நீங்கள் அது சம்மந்தமாக ஆடிட்டர் தான் இது பண்ணி தரணும். அதனால் அதெல்லாம் நீங்கள் சேர்க்காதீங்க. அப்புறம் ட்ரஸ்ட்டுக்கு சொத்து இருக்குது அப்படின்னு காட்டாதீங்க. சொத்து இருக்குதுன்னு காட்டினா அந்த சொத்துக்குள்ள மதிப்பு என்ன, அந்த அதெல்லாம் போட வேண்டியது வரும். அதெல்லாம் நிறைய சிக்கலாக இருக்கும், எனக்கும் சிக்கலாக இருக்கும், உங்களுக்கும் சிக்கலாக இருக்கும். அதெல்லாம் போடாதீங்க. அந்த மொதல் டாக்குமெண்ட்டை நீங்கள் விட்டுருங்க, அந்த இடத்த விட்டுருங்க, சரிங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அரை மணி நேரம் உட்காந்து என்கிட்ட பேசினார். பேசிட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள், எனக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், உங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒரு ஆடிட்டரை பார்த்து அவங்க மூலமாக இது பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். சரிங்களா? சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்திருக்கிறேன். சரிங்களா? எப்படியும் இது கடைசியாக பண்ணுறேன், இதை பக்காவாக பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி நானும் தீர்மானிச்சிருக்கிறேன். ஏன்னா இதை பதிவு பண்ணுறதுக்காக தான் அக்கௌண்ட்லேருந்து ஒரு 5000 ரூபாய் சேர்த்து வச்சுருந்ததை எடுத்தேன். அது வீணாக செலவாயிடக்கூடாதுன்னு எனக்கு பயமாக இருக்குது, அன்பானவர்களே, இன்றைக்கி நாளைக்கு போய் ஆடிட்டரை எப்படியாவது பார்த்து இந்த மேட்ரெல்லாம் காண்பிச்சு அவங்கக்கிட்ட இந்த மாதிரி கிறிஸ்டியன் ரிலீஜியஸில் அந்த இதிலே தான் பண்ணணும், அதுக்குள்ளே இது பண்ணி கொடுங்க, அந்த இடத்தையும் இது உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா 12A வந்து ஏற்கனவே வருஷத்துக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு டேக்ஸ் கிடையாது அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் இந்த இடம் ஒன்றும் 10 லட்சம் ரூபா மதிப்புக்குள்ளே எல்லாம் கிடையாது. மிஞ்சி போனால் கூடி அதிக அதிகமாக போனால் 1 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் இப்போ உள்ள மார்க்கெட் மதிப்பே. சரிங்களா? சந்தை மதிப்பு இப்போ அவ்வளோதான் இருக்கும். நான் வாங்கும்போது 51,000. சரிங்களா? பத்திரப்பதிவு அதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 60,000 எல்லா செலவும் சேர்த்து. இப்போ போனால் மிஞ்சி போனால் 1 லட்ச ரூபா தான் வரும் இடத்துக்குள்ள மதிப்பு. 10 லட்ச ரூபாலாம் வராது. அதனால் டேக்ஸ்லாம் கட்ட வேண்டியது வராது. ஆகவே அவங்கக்கிட்ட சொல்லி இதையும் அந்த டாக்குமெண்ட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி அதை பக்காவாக பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடாக நாளைக்கு போய் பார்த்து பண்ணணும். எனக்கு ரெஸ்ட்டே இல்லை, உட்காரதுக்கு தண்ணி குடிக்க கூட நேரம் இல்லைங்க. வந்த உடனே ரேஷன் கடையில் ஜாமான் போடுதாங்க அப்படின்னாங்க. போய் ரேஷன் கடையில் அந்த ஜாமானை வாங்கிட்டு தண்ணி குடிக்கல, தண்ணி தாகமாக இருக்குது. சரி, இதை ரெக்கார்டிங் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? தேவை இருக்குது நிறையா. தயவுசெய்து ஆண்டவர் உங்களோட பேசினா அந்த அக்கௌண்ட்டில் உங்களால் என்ற காணிக்கைகளை போட்டு விடுங்க. மனைவியும் ரொம்ப மோசமாக தான் இருக்கிறாங்க. நான் அன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப மோசமாக தான் இருக்கிறாங்க. அதனால் மிகுந்த பண நெருக்கடியில் தான் இருக்கிறேன். வாயை கட்டி வயிற்ற கட்டி 5000 ரூபாய் எப்படியாவது நான் அதிலேருந்து செலவழிக்கக்கூடாது, ஏன்னா பத்திர செலவுக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி அதை பத்திரப்படுத்திடுவேன். நிச்சயமாக அதிலேருந்து எடுக்க மாட்டேன். ஆமாம், எனக்கு கையில் காசு வந்துன்னா சாப்பிடுவேன், இல்லைன்னா செலவு பண்ணுவேன், இல்லைன்னா அவசர செலவு தான், தேவையான செலவு தான், அனாவசியமாக பண்ண மாட்டேன். ஆகவே அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களோட பேசினா ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது எனக்கு இல்லை, கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு, கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு. அன்பானவர்களே, எது எப்படியோ கர்த்தர் எல்லாத்தையும் நன்மைக்காகவே செய்கிறார் அப்படிங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத விசுவாசம் இருக்குது. ஆகவே தொடர்ந்து இன்றைக்கி போனால் ஆடிட்டர் பார்க்க முடியாது, வெளியே எங்கேயோ சங்கரன் கோயிலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆகவே நாளைக்காவது போய் பார்த்து எப்படியாவது பார்த்து மேட்ரெல்லாம் நான் ஓரளவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் அவங்க கொஞ்சம் கரெக்ஷன் பார்த்து எடுத்து எப்படி போடணுங்கிறத போட்டு கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு வந்து சப் ரிஜிஸ்டர்கிட்ட கொடுத்து அது பண்ணிடுவார். அது சொல்லிட்டார், அப்படி நீங்கள் அப்படி பண்ணுங்க பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்ட்டார். சரிங்களா? நான் கேட்டேன், சார் எவ்வளோ ஆகும்ன்ட்டு. ரெடி பண்ணிட்டு வந்த பிறகு தான் நான் சொல்ல முடியும், நீங்கள் சொத்து மதிப்பெல்லாம் அதில் காட்டினீங்கன்னா அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரிங்களா? ஆகவே வேலை இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்களால் முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.